அதற்கு குரானில் தீர்வு உள்ளது. குரான் கூறுகிறது, சூரா தௌபாவில் அத்தியாயம் ஒன்பது வசனம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தில் அது கூறுகிறது, எவர்கள் பொன்னையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு அவற்றை அல்லாவின் பாதையில் செலவு செய்யாதிருக்கிறார்களோ அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு என்று நபியே நன்மாராயம் கூறுவீராக. பொன்னையும் வெள்ளியையும் சேர்த்து வைத்துக் கொண்டு அல்லாவின் பாதையில் செலவு செய்யாதிருந்தால் நபியே அவர்களுக்கு நீர் அந்த நாளை நினைவூட்டுங்கள். அந்த நாளில் அவர்கள் சேமித்து வைத்த செல்வத்தை நரக நெருப்பிலிட்டு காய்ச்சி இறுதி நாளன்று அதை கொண்டு அவர்களின் நெற்றிகளிலும் விலாப்புறங்களிலும் முதுகிலும் சூடு போடப்படும். ஆகவே இந்த வாழ்க்கை மறுமை வாழ்க்கைக்கான சோதனையாகும் என்று குரான் கூறுகிறது. மேலும் சூரா முல்க் அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனம் இரண்டில், உங்களில் எவர் செயல்களால் அழகானவர் என்று சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான் என்று கூறுகிறது. மேலும் குரான் கூறுகிறது, சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி எண்பத்தி ஐந்தில் கூறுகிறது, குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். அன்றியும் இறுதி தீர்ப்பு நாளில்தான் உங்கள் செயல்களுக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படும். எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு ஸ்வர்க்கத்தில் பிரவேசிக்குமாறு செய்யப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் குறிக்கோளை அடைந்து விட்டார். ஏனென்றால் இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்க வல்ல பொருளே அன்றி வேறில்லை. உலகாயுத வாழ்க்கையில் மூழ்கிய இந்த வாழ்க்கை ஏமாற்றம் அளிக்க வல்ல அற்ப இன்ப பொருளே அன்றி வேறில்லை என்று குரான் கூறுகிறது. ஆனால் ஒருவர் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு ஸ்வர்க்கத்திற்குள் நுழைந்தால் உலக வாழ்க்கையின் குறிக்கோளை அடைந்து விட்டார் என்று பொருள். கணக்கில்லாத வீணாக செலவு செய்யும் மக்களுக்கு குரான் ஒரு தீர்வை அளிக்கிறது. குரான் கூறுகிறது, சூரா இஸ்ராவில் அத்தியாயம் பதினேழில் வசனங்கள் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழில், வீணாக பொருளை விரயம் செய்யாதீர்கள், தேவையில்லாமல் செலவு செய்பவரைப் போல இருக்காதீர்கள், விரயம் செய்யாமல் இருங்கள். ஏனென்றால் நிச்சயமாக விரயம் செய்பவர்கள் சைத்தான்களின் தோழர்கள். நீங்கள் வீணாக விரயம் செய்தால் நீங்கள் சைத்தானின் சகோதரர். மேலும் இன்று உலகம் முழுக்க, குறிப்பாக மேற்குலகம் உட்பட, ஒரு அமைப்பு முறையில் அமைந்திருக்கிறது. அதிகமாக செல்வத்தை சம்பாதிக்க, அதிக லாபம் சம்பாதிக்க உங்கள் செல்வத்தை பயன்படுத்தி அடுத்தவர் செல்வத்தை அபகரிக்கிறீர்கள். அதை ஆங்கிலத்தில் பிரைபிங் என்கிறார்கள், அதாவது லஞ்சம் கொடுப்பது. குரான் கூறுகிறது, சூரா அல் பக்ராவில் அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி எண்பத்தி எட்டில், உங்களுக்கிடையில் ஒருவர் மற்றவரின் பொருளை தவறான முறையில் சாப்பிடாதீர்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்டே பிற மக்களின் பொருள்களிலிருந்து எந்த ஒரு பகுதியையும் அநியாயமாக தின்பதற்காக அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள். அதாவது அடுத்தவர் பொருளை உண்பதற்காக அதிகாரிகளுக்கோ நீதிபதிகளுக்கோ லஞ்சம் கொடுக்காதீர்கள் என்று குரான் கூறுகிறது. லஞ்சம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் குரான் கூறுகிறது, சூரா ஹுஜராத்தில் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது வசனங்கள் பதினொன்று பனிரெண்டில் அது கூறுகிறது, மூமின்களே, ஒரு சமூகத்தார் பிறதொரு சமூகத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம். பரிகசிக்கப்படுவோர் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். அவ்வாறே எந்த பெண்களும் மற்றெந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். ஏனென்றால் இவர்கள் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். ஒருவரை ஒருவர் பட்டப்பெயர்களால் அழைத்துக் கொள்ளாதீர்கள். ஒருவருக்கு ஒருவர் பழித்துக் கொள்ளாதீர்கள். சந்தேகமான எண்ணங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எண்ணங்களில் சில பாவங்களாக இருக்கும். பிறர் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். புறம் பேசாதீருங்கள். ஒருவரை ஒருவர் பட்டப்பெயர்களால் அழைத்துக் கொள்ளாதீர்கள். மேலும் மற்றவர்களின் குறைகளை பற்றி புறம் பேசாதீர்கள்.
உங்களில் எவராவது இறந்த சகோதரனின் மாமிசத்தை புசிக்க விரும்புவாரா? குரான் கூறுகிறது, நீங்கள் புறங்கூறினால், அடுத்தவரின் முதுகுக்கு பின்னால் அவரை பற்றி குறை கூறினால் உங்கள் சகோதரனின் செத்த மாமிசத்தை உண்பதற்கு சமம் என்கிறது. செத்த மாமிசத்தை உண்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒருவரை குறை கூறுவது, அவரை பற்றி புறம் பேசுவது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஒருவரின் முதுகிற்கு பின்னால் எந்தவித ஆதாரமும் தரப்படாமல் குறை கூறி திரிவது இரட்டை பாவமாகும். செத்த இறைச்சியை உண்பது பாவம், சகோதரனின் செத்த இறைச்சியை உண்பது இரண்டாவது பாவம். மனித மாமிசத்தை உண்ணும் கேனிபல்கள் கூட தனது சகோதரனின் மாமிசத்தை உண்ண மாட்டார்கள். ஆகவே புறங்கூறுவது செத்த சகோதரனின் மாமிசத்தை உண்பதற்கு சமம். ஆகவே அதனை கருவிலே சிதைத்து விடுங்கள் என்று குரான் கூறுகிறது. இந்த புறங்கூறுதல், அவதூறு சொல்லல் என்பன கருத்து சுதந்திரம் என்ற போர்வையில் வெளியிடப்படுகின்றன. கருத்து சுதந்திரம் என்ற சொல் மேற்கத்திய உலகில் எல்லா இடத்திலும் பரவியிருக்கிறது. மக்கள் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்வதும் புறங்கூறுவதும் கருத்து சுதந்திரம் என்று வரவேற்கப்படுகிறது. குரான் கூறுகிறது சூரா ஹுமசாவில் அத்தியாயம் நூற்றி நான்கு வசனம் ஒன்றில்,
வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா.
குறை சொல்லி புறம் பேசி தெரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். மேற்குலகம் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனை, மேலும் அதனால் உலகத்தின் மற்ற பகுதிகளும் பாதிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பிரச்சனை தான் ரிபா, அதாவது வட்டி. இன்று மேற்கத்திய உலகம் பிரச்சனையில் இருக்கிறது. அதற்கு காரணம் ரிபா, அதாவது வட்டி. அதோடு நின்று விடாமல் இந்த நோயை அவர்கள் உலகத்தின் மற்ற பகுதிகளுக்கு பரப்பியிருக்கிறார்கள். இது இங்கிலாந்தின் மன்னரால் இங்கிலாந்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அவர் மக்களிடம் பணத்தை கொடுங்கள், அதை நான் வைத்துக் கொண்டு உங்களுக்கு வட்டி தருகிறேன் என்றார். அப்படித்தான் இந்த வட்டி மற்றும் வங்கி முறையெல்லாம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அவர்கள் இந்த காய்ச்சலை, இந்த நோயை உலகம் முழுக்க பரப்பிவிட்டார்கள். குரான் ரிபாவை பற்றி கூறுகிறது, வட்டியை பற்றி கூறுகிறது. ரிபா என்ற சொல் குரானில் எட்டுக்கும் குறையாத வெவ்வேறு இடத்தில் குறிப்பிடப்படுகிறது. திருக்குரானில் சூரா அல் இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி முப்பதில், சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி அறுபத்தி ஒன்றில், சூரா ரூம் அத்தியாயம் முப்பது வசனம் முப்பத்தி ஒன்பதில், மூன்று இடத்தில் சூரா பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி எழுபத்தி ஐந்தில், சூரா பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி எழுபத்தி ஆறில், மேலும் சூரா பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி எழுபத்தி எட்டில். இப்படியாக குரானில் எட்டுக்கும் குறையாத இடத்தில் ரிபா என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏன் அது ஹராம் என்றெல்லாம் நான் ஒரு சொற்பொழிவு ஆற்றியிருக்கிறேன். வட்டி இல்லாத பொருளாதாரம் என்ற தலைப்பில் பேசியுள்ளேன். இஸ்லாம் ஏன் ரிபாவை தடை செய்கிறது என்பதை குரான் மக்களுக்கு பிரகடனப்படுத்துகிறது. சிலர் கூறுகிறார்கள், இல்லை, ரிபா என்றால் கடும் வட்டி, அதை தான் குறிக்கிறது, இப்போதுள்ள நவீன வட்டியை தடை செய்யவில்லை என்கிறார்கள். இதை பற்றி நான் விரிவாக விளக்கியுள்ளேன். குரான் பிரகடனப்படுத்திய வட்டி இல்லாத பொருளாதாரத்தை பற்றி நான் விளக்கியுள்ளதை வீடியோ கேசட்டில் நீங்கள் பார்க்கலாம். இந்த சொற்பொழிவில் பொருளாதாரம் பற்றி விரிவாக குறிப்பிட நேரம் இடம் தரவில்லை. ஆயினும் இரண்டு குரான் வசனங்களின் மொழிபெயர்ப்பை மட்டும் இங்கு தருகிறேன். சூரா பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி எழுபத்தி எட்டு இருநூற்றி எழுபத்தி ஒன்பது அது கூறுகிறது, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சி அடங்கி எஞ்சியுள்ள வட்டியை வாங்காது விட்டு விடுங்கள். மேலும் நீங்கள் ரிபா, அதாவது வட்டியை வாங்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தால் அல்லாஹ்விடமிருந்தும் அவருடைய தூதரிடமிருந்தும் போர் அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எவர் ஒருவர் வட்டியை தவிர்க்கவில்லையோ அல்லாஹ்வும் ரசூலும் அவர்களுக்கு எதிராக போர் தொடுப்பார்கள். குரானில் பல குற்றங்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவையெல்லாம் பெரிய குற்றங்கள், அதாவது பெரும் பாவங்கள். ஆனால் இந்த குறிப்பிட்ட செயல் மிகப்பெரிய குற்றமாகும். அது கூறுகிறது, நீங்கள் வட்டியில் கொடுக்கல் வாங்கல் செய்தால் அல்லாவும் ரசூலும் உங்களுக்கு எதிராக போர் தொடுப்பார்கள். ஆகவே நீங்கள் வட்டியில் ஈடுபட்டால் அல்லாவிடமும் ரசூலிடமும் போருக்கு அறைகூவல் விடுகிறீர்கள்.
மேலும் நீங்கள் மேற்குலகை பார்த்தால் அங்கிருக்கும் மக்கள், குறிப்பாக பிள்ளைகள், பெற்றோர்களுக்கு மதிப்பளிப்பதில்லை. இது கிழக்கத்திய நாடுகளை ஒப்பிட்டால் மேற்குலகில் அதிகம். மேலும் இப்போதெல்லாம் இந்த புதிய சகாப்தத்தில் குழந்தைகளை இழிவுபடுத்துவதற்கு எதிரான அமைப்பு இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவிலும் மற்ற ஐரோப்பிய நாடுகளிலும் நீங்கள் காவல்துறைக்கு போன் செய்து, சைல்டு அபியூஸ் செல்லுக்கு போன் செய்து பெற்றோர்களை கூட பயமுறுத்தலாம். பெற்றோர்கள் அதிகமாக கண்டித்தால் ஜாக்கிரதையாக இருங்கள், இல்லாவிட்டால் அந்த நம்பருக்கு டயல் செய்து விடுவேன் என்று மிரட்டலாம். இதுதான் அங்கிருக்கும் நிலை. எல்லோருக்கும் உரிமை தருகிறார்களாம். இஸ்லாத்திலும் உரிமைகள் உண்டு, குழந்தைகளுக்கும் உரிமை உண்டு. இஸ்லாத்தில் அதிகமாக தரப்பட்டுள்ளது. ஆயினும் குர்ஆன் கூறுகிறது, சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி எழுபத்தி ஒன்றில், நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் அளவு கடந்து செல்லாதீர்கள்.
லா தக்லு ஃபீ தீனிக்கும்.
ஆனால் குழந்தைகள் தீமையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் பாதுகாப்பு என்ற போர்வையில் அங்கு குழந்தைகள் பெற்றோர்களை மிரட்டுகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் பெற்றோர்கள் அதை மறுத்துவிட்டால் அவர்கள் மிரட்டுகிறார்கள். அவர்கள் பொய்யான அழைப்புகளை கொடுத்தாலும் சரியே, காவல்துறையினர் வருவார்கள், பெற்றோர்களை கைது செய்யலாம், செய்யாமலும் போகலாம். ஆனால் பிரச்சனைகள் உண்டாகிவிடுகின்றன. குர்ஆனில் பல இடங்களில் பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சூரா லுக்மான் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினான்கு, சூரா அஹ்காஃப் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு வசனம் பதினைந்து, சூரா நாம் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஆனால் குறிப்பாக ஒரு இடத்தில் சூரா இஸ்ராவில் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் அது கூறுகிறது, அல்லாவை வணங்குவதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. குர்ஆன் கூறுகிறது, சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில், அல்லாஹ் நீ என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதே என்கிறான். மேலும் உனது பெற்றோர்களுக்கு உதவியாயிரு. மே ஒருவரோ அல்லது இருவருமோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை இழிவுபடுத்தும் ஒரு வார்த்தை எனும் சொல்ல வேண்டாம் என்கிறது. சீ என்று கூட சொல்லக்கூடாது. நீங்கள் சீ என்று கூட சொல்லக்கூடாது. மாறாக அவர்கள் மீது இரக்கம் கொண்டு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுவீராக. இறைவனிடம் அவர்களுக்காக பிரார்த்திப்பீராக. இறைவனை, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது அவ்விருவரும் என்னை பரிவோடு வளர்த்ததைப் போல நீயும் அவ்விருவருக்கும் கிருபை செய்வாயாக என்று பிரார்த்திப்பீராக. குர்ஆன் கூறுகிறது, உங்களது பெற்றோர்கள் முதுமை அடைந்து விட்டால் நீங்கள் அவர்களை பார்த்து சீ என்று கூட சொல்லக்கூடாது. மேற்கத்திய நாடுகளில் நீங்கள் முதியோர் இல்லங்களை காணலாம். பெற்றோர்கள் முதுமை அடைந்து விட்டால் அவர்களை முதியோர் இல்லத்தில் தள்ளிவிடுவார்கள். ஆனால் இஸ்லாத்தில் முதியோர் இல்லம் என்ற கருத்திற்கே இடமில்லை. ஏனென்றால் முதியவர்களை அரவணைத்து பாதுகாக்க வேண்டியது அவர்களின் மக்கள் அல்லது உறவினர்களின் கடமையாகும். அவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும். அவர்கள் மீது பாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மேற்குலகை போல் அல்லாது, அதாவது அங்கு மக்கள் வளர்ந்துவிட்ட பிறகு பெற்றோர் அவர்களை வளர்த்து ஆளாக்கி இருக்கலாம். சொந்த காலில் நிற்க முடியும் என்ற நம்பிக்கை வந்துவிட்ட பிறகு பெற்றோர்களை மறந்து அவர்களை விட்டுவிடுகிறார்கள்.